எல்லா மாவட்டங்களுக்கும் அவங்க எதிர்பார்ப்புகளை, விருப்பங்களை, கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற ஆட்சியா நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு சாட்சி தான்.
இதுக்கு சாட்சி தான் இந்த நொய்யல் பாலம். வேலைக்கு வந்து 4 வருஷம் ஆகுதுங்க. இன்னும் அரையும் குறையுமா அப்படியே தான் கட்டி விட்டுருக்காங்க. என்னதான் கதைன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பேசாம பழைய பாலத்திலே நடந்து போயிருக்கலாம், அதையும் இடிச்சுட்டாங்க. நானும் பாலம் கட்டுவாங்க, ஒரு வாய்ப்பு வரும், பாலத்துல ஏறி போயிடலாம்னு பார்க்க, ஆஹா கட்டின மாதிரி இல்லை. அங்க பாருங்க, கம்பி தான் கட்டிட்டு இருக்காங்க. கம்பி கட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூடிய விரைவில் பாலம் ரெடியாகி விடும் என்று.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
எல்லா மாவட்டங்களுக்கும் அவங்க எதிர்பார்ப்புகளை, விருப்பங்களை, கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற ஆட்சியா நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு சாட்சி தான்.
இதுக்கு சாட்சி தான் இந்த நொய்யல் பாலம். வேலைக்கு வந்து 4 வருஷம் ஆகுதுங்க. இன்னும் அரையும் குறையுமா அப்படியே தான் கட்டி விட்டுருக்காங்க. என்னதான் கதைன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பேசாம பழைய பாலத்திலே நடந்து போயிருக்கலாம், அதையும் இடிச்சுட்டாங்க. நானும் பாலம் கட்டுவாங்க, ஒரு வாய்ப்பு வரும், பாலத்துல ஏறி போயிடலாம்னு பார்க்க, ஆஹா கட்டின மாதிரி இல்லை. அங்க பாருங்க, கம்பி தான் கட்டிட்டு இருக்காங்க. கம்பி கட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூடிய விரைவில் பாலம் ரெடியாகி விடும் என்று.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.